அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் வாழ்த்துக்கள். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள Saint Patrick's nursery and primary ஸ்கூலை பற்றி தான் இன்றைக்கு ஒரு கனிவான ஒரு நல் மனம் பொருந்தக்கூடிய ஒரு காரியத்திற்காக இந்த வீடியோவை நான் வெளியிடுகிறேன். விசேஷமாக இந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போராட்டங்கள் நடந்திருக்கு. செய்தித்தாள்களில், தொலைக்காட்சிகளில் வந்தது, நம்முடைய யூடியூப் சேனல்லையும் வெளியிட்டோம். இதில் வந்து ஒரு 40 ஆண்டு காலமாக இந்த பள்ளிக்கூடம் சீரும் சிறப்புமாக நடந்து 450 பிள்ளைகள் கல்வி கற்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருந்து வந்தது. ஒரு 6 வருடத்துக்கு முன்பதாக இந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள ஸ்லாபுகள்லாம் பெயர்ந்து பெயர்ந்து விழ ஆரம்பிச்சதுனால என்ன பண்ணியிருக்காங்க, இந்த திருச்சபையில் உள்ள, அதாவது எஸ்டிகே ராஜன் அணி, கிப்சன் அணி என்று இல்லாமல் பேட்ரிக் சர்ச் நல விரும்பிகள்னு சொல்லி ஒரு சிலர், அதாவது இன்ஸ்டன்டைனா அவர், அதுக்கப்புறம் அட்வொகேட் விவிலியம், இவங்க இந்த குரூப் எல்லாம் சேர்ந்து ரெனோவேஷன் பண்ணுறதுக்காக இந்த பள்ளிக்கூடத்தை என்ன செஞ்சுருக்காங்க, பாரிஸ் ஹால், அதாவது இந்த சர்ச்சுடைய திருமண மண்டபத்தில் வைத்து 6 வருட காலம் நடத்தியிருக்கிறாங்க. இப்போ இந்த பாரிஸ் ஹால், இந்த பள்ளிக்கூடம் சீரமைக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு இப்போ சுமார் 13 லட்சம் ரூபாய் செலவு செய்து இதை புதுப்பித்து விட்டாச்சு. இப்பொழுது இந்த பள்ளிக்கூட மறுபடியும் அந்த புதுப்பிக்கப்பட்ட கட்டடத்திற்குள், ஆலய வளாகத்துக்குள் செயல்படுவதற்கு அவங்க எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இதுல ஒரு தரப்பு, அதாவது எஸ்டிகே ராஜன் அவரை சூழ்ந்துள்ளவர்கள் யார், வேதா ரூபன் சிங், இவர் வந்து இவர் சொந்த ஊர் பண்ணவளை என்று கேள்விப்பட்டேன். நானும் 1978 வரைக்கும் பண்ணவளையில் இருந்தேன், பண்டாரவளையில் படித்தேன். என்னுடைய தாயும் தகப்பனாரும் பண்ணவளை பங்களா டக்கர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஆசிரியர் இருந்தார்கள். ஆகவே எனக்கு அவர் நெருங்கி வருகிறார். ஆகவே இவர் என்ன செய்கிறார், இந்த பள்ளிக்கூடம் இந்த புதிய கட்டிடத்தில் இயங்கக்கூடாது என்று சொல்லி வழக்கு தொடுத்திருக்கிறார் மதுரை உயர்நீதிமன்றத்தில். அது தற்காலிகமாக ஒரு ஸ்டே ஆர்டர் கிடைத்திருக்கிறது. இப்போ நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நம்ம இந்த இப்போ தற்சமயம் ரெவரண்ட் செல்வின் துரை அவர்கள் தான் அங்கே அந்த திருமண்டலத்திற்கு பாஸ்டேட் சேர்மன். பட் இப்போ அவர் மேனேஜர் எல்லாம் அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி ஐயாவுடைய கட்டுப்பாட்டுக்குள் சென்றபடினால் ரிட்டையர்டு மேஜிஸ்ட்ரேட் முருகையா அவர்கள் தான் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கெல்லாம் என்னதான் இருக்கிறாங்க, கரஸ்பாண்டன்ட் கம் மேனேஜர். ஆகவே உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் போய் யார் நம்ம செல்வின் துரை ஐயா போய் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. யாருக்கிட்ட, முருகையா என்கிற அந்த ஓய்வு பெற்ற மேஜிஸ்ட்ரேட் அவர்களுடைய கையில் ஒப்படைச்சாச்சு. இப்பொழுது கோர்ட்டில் கேஸு திங்கட்கிழமை வர இருக்கிறது. இப்பொழுது நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன், தயவு செய்து வேதா ரூபன் சிங், நீங்கள் ஒரு பெருந்தன்மையோடு நீங்கள் விட்டு கொடுங்க. அதாவது வேற யார் சொன்னாலும் நீங்கள் விட்டுருங்க. இப்போ நான் வந்து நியூட்ரல் மேன், நான் வந்து எஸ்டிகே ராஜன் அணியும் கிடையாது, கிப்சன் அணியும் கிடையாது, நான் நியூட்ரல். கர்த்தருடைய ஊழியம் வளர வேண்டும், திருமண்டலம் வளர வேண்டும், திருச்சபை வளர்ந்து பெருக வேண்டும், சண்டை சச்சரவுகள் வழக்குகள் நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடாது, எப்படியாகிலும் திருச்சபை வளர்ந்து பெருக வேண்டும் என்கிற ஒரு பெரிதான நோக்கத்தோடு நான் வந்து இறங்கி இருக்கிறேன் என்பது நீங்கள் அறிவீர்கள். ஆகவே இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரும் நீங்கள் யார் இந்த ரூபன் சிங், வேதா ரூபன் சிங், நீங்கள் திங்கட்கிழமை கோர்ட்டில் தயவு செய்து வித்ட்ரா பண்ணுங்க. அதாவது வழக்குக்கு விலகுகிறவன் புத்திமான் என்று வேதம் சொல்கிறது. விவேகி வழக்குக்கு விலகி செல்கிறான், வழக்கு போடாதீங்க. இப்போ இதை நான் விசாரிச்சு பார்த்ததுல ஸ்டூடெண்ட்ஸ் உடைய பேரண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க. இவர்கள் நான் இது ஒரு 5 நாளாக எனக்கு இதான் வேலை, தொடர்ச்சியாக ஒவ்வொருத்தராக என்னோடு கூட தொடர்பு கொண்டு கொண்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேட்ரிக் சர்ச்சில் உள்ள மூத்த ஒரு ஐயா பேசுனாங்க, அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை, அவர்கள் பேசினார்கள். இந்த யார் விவிலியம் அட்வொகேட் அவர் என்னோட கூட பேசினார். அப்புறம் பிரின்சிபால் அந்த அம்மா பேசினாங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் 38 88லேருந்து நான் அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து நான் செயல்பட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டு உருவாக்கின பள்ளிக்கூடம். 450 50 பிள்ளைகள் இருந்த பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கு 136 பிள்ளைகளாக கீழே குறைந்து விட்டது. இன்றைக்கு ஸ்டூடெண்ட்ஸுடைய பேரண்ட் எல்லாரும் இந்த புதிய புனரமைக்கப்பட்ட அந்த கட்டிடத்துக்குள் நடத்த வேண்டும் விரும்புகிறார்கள். திருச்சபை பிள்ளைகள் எல்லாரும் விரும்புகிறார்கள். எஸ்டிகே ராஜன் அணி, கிப்சன் அணி என்று இல்லாமல் எல்லாரும் பொத்தம் பொதுவாக எல்லாரும் என்ன செய்றாங்க, இதுல புதுப்பிக்கப்பட்ட கட்டிடத்துக்குள்ள ஆலய வளாகத்துக்குள்ள கட்டணும்னு கிளாஸ் நடத்தணும்னு விரும்புகிறாங்க. ஆகையினால ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயாவுக்கு இதை ரெக்வஸ்டாக வைக்கிறேன். ஓய்வு பெற்ற இவங்க நீதிபதி யார் முருகையா ஐயாவுக்கும் நான் இதை வந்து உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்டாக வைக்கிறேன். தயவு செய்து நீங்கள் தான் எங்கள் சார்பில் நீங்கள் திங்கட்கிழமை வாதாட போகிறீங்க, நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நல்லா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சூப்பராக இருக்குது அந்த கட்டடம், எந்த குறையும் இல்லை. இந்த பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாரும் விரும்புகிறாங்க, பேரண்ட் விரும்புகிறாங்க, ஆசிரியர் விரும்புகிறாங்க, அந்த பேட்ரிக் சர்ச்சில் உள்ள திருச்சபை பிள்ளைகள் எல்லாரும் விரும்புகிறார்கள். ஆக எல்லாருடைய விருப்பத்தின்படி, விசேஷமாக செல்வின் துரை ஐயா பற்றி ஒருத்தர் சொன்னாங்க, இது இவர் அந்த பக்கம் இருந்தார், இந்த பக்கம் இருந்தார், அப்படி இப்போ நடுவில் இல்லை, அவர் அந்த பாஸ்டேட்டுக்கு சேர்மன், அவர் எந்த பக்கம் முன்னாடி இருந்தாரோ இப்போ எந்த பக்கம் இருக்கிறாரோ அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இப்போ நான் என்னுடைய தரப்பு நான் விசாரிக்கும் பொழுது ரெவரண்ட் செல்வின் துரை ஐயா அவர்களும் இந்த பள்ளிக்கூடம் உள்ளே இயங்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார்கள். இந்த கட்டடம் கட்டுவதற்கு பெரும்பான்மையாக முயற்சி செய்தது இந்த செல்வின் துரை ஐயா என்பதை நான் விசாரித்தேன். ஆகவே அவர் இந்த புதியதாய் கட்டப்பட்ட இந்த கட்டடத்துக்குள்ளதான் பள்ளிக்கூடம் நடக்க வேண்டும் என்று யாரு பாஸ்டேட் சேர்மன் ஆகிய செல்வின் துரை ஐயாவும் விரும்புகிறார். ஆகவே ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயாவும் முருகையா அவர்களும் நீங்கள் நீதிமன்றத்துக்கு செல்லும் பொழுது இந்த ரெக்வஸ்ட்டை வைங்க. எல்லாரும் விரும்புகிறார்கள். நல்ல கட்டிடம், ஒழுக்க ஒரு தண்ணீர் ஒழுகாமல் நன்றாக புதிதாக்கப்பட்ட ஒரு கட்டிடம் இதில் வர வேண்டும் என்று. அதே போல வேதா ரூபன் சிங், நான் சொல்ல, நீங்கள் தயவு செய்து நீங்கள் போய் இதை வித்ட்ரா பண்ணிருங்க, அந்த கோர்ட்டு கேஸை வித்ட்ரா பண்ணிருங்க. எல்லாருடைய விருப்பமும் 99.9% விருப்பமும் புதிய கட்டிடத்தில் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று. நீங்களாக செயல்பட்டீர்களா, இல்லை பின்னாடி இருந்து உங்களை தள்ளி விட்டுட்டு இவங்க பின்னாடி நிற்கிறாங்களா? யாரு எஸ்டிகே ராஜன், ஜெபா இவரெல்லாம் பின்னாடி நிற்கிறாங்களா என்று தெரியவில்லை. தயவு செய்து ரெக்வஸ்டாக சொல்கிறேன், நீங்கள் பண்ணவில்லைங்கனால ஒரு உரிமையோடு சொல்லுகிறேன், தயவு செய்து என்னுடைய வார்த்தைக்கு நீங்கள் கேட்டு அந்த திங்கட்கிழமை அந்த கேஸை வித்ட்ரா பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக கர்த்தருடைய ஊழியக்காரன் சொல்றேன், உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த பள்ளிக்கூட விஷயத்துல தயவு செய்து ரெண்டு கைத்து கும்பிடுறேன், நீங்க பாலிடிக்ஸை கொண்டு வராதீங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் கதறுதாங்க. அந்த வீடியோ பாருங்க, எவ்வளவு கிடந்து போராடிக்கிட்டு கிடக்காங்க பாருங்க. அப்போ நமக்குள்ள உள்ள சண்டையை பொதுமக்கள் மத்தியில், இயேசு அறியாத ஜனங்கள் மத்தியில் கொண்டு போறீங்க. இப்ப பாருங்க, 400 பேர் இருந்த பள்ளி, 450 பேர் இருந்த பள்ளிக்கூடத்துல 136 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. நீங்க இப்படியே சண்டை போட்டீங்கன்னா அடுத்த வருஷம் எல்லாரும் போயிடுவாங்க. அப்ப இதுல ஒரு குரூப் எஸ்டி ராஜ் குரூப் சொல்லுங்க, எங்களுக்கு சர்ச் தான் முக்கியம், பள்ளிக்கூடம் முக்கியம் இல்லை. இது ஒரு தவறான கருத்து. வெள்ளைக்காரர்கள் முதல் முதல்ல இந்த தமிழ்நாட்டுக்கு, திருநெல்வேலிக்கு, தூத்துக்குடிக்கு வந்து நாம் தார்ப்பாய்த்து கொண்டு பனையேறி கொண்டிருந்த காலத்தில் அவர்கள் நமக்கு கல்வி அறிவை கொடுத்தார்கள். பிற்பாடுதான் ஆண்டவரை பற்றி அறிகிற அறிவை கொடுத்தார்கள். அப்போ கல்வி அறிவை கொடுப்பது ஒரு பெரிய ஒரு சேவை. மருத்துவ சேவை எப்படி முக்கியமானதோ அதே போல கல்வி அறிவை கொடுப்பது. இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடங்களில் படித்து எத்தனை பேர் IAS, IPS மற்றும் உயர்ந்த பதவிகள், ஆசிரியர், பேராசிரியர்கள், பெரிய பெரிய இன்ஜினியர், டாக்டராக உருவாகி இருக்கிறார்கள். இது நமக்கு கொடுத்த கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட். ஆகையினால ஆலயம் தான் முக்கியம், இது முக்கியம் அப்படின்னு சொல்லாங்க. முதல்ல பள்ளிக்கூடமும் முக்கியம், ஆலயமும் முக்கியம். ஆலயம் இப்போ தடப்படலை. நான் நிறைய விட்டு விசாரித்தேன். பெரிய பெரிய செல்வந்தர்கள், அந்த பேட்ரிக் சர்ச்சில் உள்ள செல்வந்தர்கள், பெரிய பெரிய மருத்துவர்கள் எல்லாருமே புதிதாக ஆலயம் இப்போ கட்ட வேண்டாம் என்று தான் விரும்புகிறார்கள். இப்படி நான் சர்வே பண்ணிட்டு தான் அந்த வீடியோ நான் வெளியிடுறேன். எல்லாத்தையும் விசாரிக்கும் போது அவங்க இந்த சர்ச் இப்போ தற்சமயம் போதும் என்று விரும்புகிறாங்க. ஏனென்றால் திருநெல்வேலி திருமணத்தில் இப்படி ஒரு 3 சர்ச்சுகள் இடிக்கப்பட்டு திரும்ப கட்ட முடியாமல் பிஜேபி, இந்துக்கள், இந்துத்துவா, RSS எல்லாம் போய் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். திருநெல்வேலி திருமணத்தை நான் இதற்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு 6 மாதத்துக்கு முன்பாக உள்ள வீடியோ நீங்க பாருங்க. இடிச்சிட்டாங்க தரமட்டமா. இப்ப அந்த ஊர் மக்கள் 85 குடும்பம் இருக்குது. 85 குடும்பம் கண்ணீர் வடிக்காங்க, எப்படியாவது ஆலயத்தை கட்டணும். அப்போ அங்கேயும் உள்ள ஒரு ரெவரண்ட் என்ன சொல்றாரா, கோயில் முக்கியம் கிடையாது, எனக்கு பள்ளிக்கூடம் தான் முக்கியங்கிறாராம்.
இங்க பாருங்க, இவங்க பள்ளிக்கூடம் முக்கியம் இல்ல, கோயில் முக்கியம். அங்க உள்ள ரெவரண்ட் எனக்கு கோயில் முக்கியம் கிடையாது, எனக்கு பள்ளிக்கூடம் தான் முக்கியம் என்று சொல்லி அவர் பிஜேபி காரங்களுக்கு போய் பீரோவை வாங்கி கொடுத்து, பெரிய ஆபீஸ் டேபிள் வாங்கி கொடுத்து அவருடைய கல்யாண மண்டபம் ஏதோ திறக்கிறாரு. அவர் அதுக்கு போய் ஒரு அன்பளிப்பு கொடுத்து பிஜேபி ஆளோட யார் போய் நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்தாங்களோ அவர்களோடு இந்த ரெவரண்ட் போய் கைகோர்த்து இருக்கிறார். இதை இந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், நீங்க போய் பாருங்க. இப்போ அந்த ஆலயம் கட்டப்பட முடியவில்லை. இப்போ வீடு ரெண்டு பெற்றால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். இப்போ பெந்தேகோஸ்தைக்காரங்க ஒரு 10 குடும்பம் பெந்தேகோஸ்தை போது சிலவங்க வீட்டில் வச்சு ஜெபிக்கிறாங்க. இந்த ஒரு நிலைமை நம்முடைய பேட்ரிக் சர்ச்சுக்கு வர வேண்டுமா? யோசித்து பாருங்க. அதாவது திருநெல்வேலி பாளையங்கோட்டையில தூய திருத்துவ பேராலயம் கத்தீட்ரல் எப்படி கட்டினாங்க பாருங்க. டோட்டலா டெமாலிஷ் பண்ணி கட்டவே இல்லை. முதல்ல அதாவது 96ல ஒரு பிரதிஷ்டை பண்ணாங்க. எப்போ முன்பகுதி ஆல்டர் பகுதியை இடித்து பின்னாடி எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இங்க ஒரு பிளைவுட் போட்டு அடைச்சிட்டு இதுக்கு பின்னாடி தான் ஜெபம் நடந்தது. அதற்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து இணைக்கும் போது நூற்றாண்டு மண்டபத்தில் கொஞ்ச நாள் ஜெபம் நடந்தது. அதுக்கப்புறம் 96ல அது பிரதிஷ்டை செய்யப்படுது. இப்போ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பின்பக்கத்தை அப்படியே டெவலப் புதிதாக கட்டி அந்த முன்பக்கமும் பின்பக்கமும் இணைத்தாச்சு. இப்போ பிரம்மாண்டமான ஒரு தேவாலயமாக கண்ணுக்கு அருமையாக ஜொலித்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த ஆலயம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. வெள்ளத்தில் தண்ணியெல்லாம் உள்ள நிரம்பி விட்டது. ஆனால் முதல்ல இந்த பள்ளிக்கூடம் இயங்கிக் கொண்டிருக்கிட்டு அது கட்டும் பொழுது நம்ம என்ன செய்யலாம் என்பதை நம்ம எல்லாரும் சேர்ந்து யோசித்து செய்யலாம். ஆலயத்தை கட்டுவதற்கு நான் தடை செய்யவில்லை. அதற்குரிய காரியங்களை கர்த்தர் நம்முடைய கையில் திருமணத்தை ஒப்படைப்பார். திருநெல்வேலி தூத்துக்குடி டயசிஸை ஒப்படைப்பார். அப்பொழுது எல்லா பெரியவர்களும் கூட சேர்ந்து நாம் ஒற்றுமையோடு பேசி செயல்படும். அப்பவும் அந்த அணி இந்த அணி நான் ஒதுக்க மாட்டேன். நான் எந்த அணியும் கிடையாது, நான் கர்த்தருடைய அணி, ஆன்மீக அணி. அதனால நான் இவர்கள் அவர்கள் என்று பார்க்க மாட்டேன். இப்பொழுதும் அத்தனை குருமார்களையும் நான் போய் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஒருவரிடம் பார்ஷியாலிட்டி கிடையாது. நீங்க டிஎஸ்எஃப் அணியா, நீங்க எஸ்டிகே ராஜா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாரும் கர்த்தருக்குள் ஒரு மனதாய் நாம் செயல்படக்கூடிய நேரம் வந்திருக்கிறது. இன்றைக்கு எத்தனையோ பேர் என்னோடு கூட தொடர்பு கொண்டு கொண்டே இருக்கிறார்கள். எல்லாருமே ஒரு நேரத்தில் டிஎஸ்எஃப் கூட இருந்தவங்க, ஒரு நேரத்தில் எஸ்டிகே கூட இருந்தவங்க. இன்றைக்கு அவர்கள் எல்லாரும் அப்படியே இசைந்து ஒன்றாய் வர ஆரம்பித்து விட்டார்கள். நிச்சயமாக கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்வார். ஆகவே நீங்க எல்லாரும் ஒருமனப்பட்டு நீங்க என்ன செய்யுங்க, இதை யார் விசேஷமாக வேதா ரூபன் சிங் இந்த திங்கட்கிழமை இந்த கேஸை வித்ட்ரா பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல யார் முருகதாஸ் ஐயாவும் நீங்க கோர்ட்டுக்கு நீங்க பதில் கொடுங்க. எல்லாருடைய விருப்பப்படி கட்டடம் ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறது. இந்த புனரமைக்கப்பட்ட இந்த கட்டடத்துக்குள்ள, ஆலய கேம்பஸ் உள்ள கட்டடத்துக்குள்ள ஜெபத்தை கிளாஸை நடத்துவதற்கு நீங்கள் ஒரு பெட்டிஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே எல்லாரும் ஒன்றுபடுவோம், கர்த்தருடைய ராஜ்யத்தை எழுந்து கட்டுவோம். பள்ளிக்கூட ஊழியங்களையும் ஆஸ்பத்திரி ஊழியங்களையும் சிறப்பாக கொண்டு வருவோம். அதன் மூலம் ஆத்துமாக்கள் அறுவடை அடைந்து களஞ்சியத்தில் சேர்க்கப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்ல செய்தியுடன் சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.